அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொலியின் தலைப்பு திருக்குறளில் 15வது அதிகாரமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய பிறனில் விழையாமை. இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிறருடைய மனைவி மேலே ஆசைப்படாமல் இருக்கணும். அதாவது மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைன்னு சொல்லக்கூடிய இந்த ஆசைகள் எல்லாம் துறக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட அந்த பெண் ஆசை அப்படின்றத தவிர்க்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. பிறன் பொருளால் பெட்டொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். உலகத்திலேயே அறம் பொருள் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது நூல்கள் தான். அந்த நூல்களை கற்று உணர்ந்த பெரியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, பிறருடைய மனைவியை அடையணும்னு நினைக்கிறது ஒரு மடமைத்தன்மை, அறியாமையோடு இருக்கிறது. இன்னொன்று அது ஒரு முட்டாள்தனம். அதனால் அதை செய்யக்கூடாது. அதை யார் செய்ய மாட்டாங்கன்னா இந்த நல்ல கற்றுணர்ந்த சான்றோர்கள் அதை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். பிறருடைய மனைவியை நேசிக்கிறவங்க இல்லை விரும்புகிறவங்க அவங்க வீட்டு மக்களையே வந்து ஒரு இழிவான தன்மையோடு பார்க்கக்கூடிய மாதிரி தான். அறம் தவறியவர்கள் அந்த கீழ் மக்கள், அவங்க தான் இந்த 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 மாதிரி செயல்களில் ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வெளிந்தாரின் வேரல்லர் மற்ற தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகுவார். அதாவது தன்னை நம்பினா இல்லையா, அதே மாதிரி தன் மேலே நம்பிக்கை வச்சு தன்னுடைய மனைவி மேலே விருப்பம் கொள்பவன் மட்டும்தான் உண்மையான மனிதன். பிறருடைய மனைவி மேலே ஆசைப்படுறவன் இறந்தவனுக்கு சமமானவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இணைத்துணையராயினும் எல்லாம் திணைத்துணையும் தேரான் பிறனில் புகழ். தன்னுடைய தவிர கொஞ்சமாவது, அதாவது திணை அளவு எண்ணி பார்க்கணும். அதை எண்ணி பார்க்காம மற்றவருடைய மனைவி மேலே ஆசைப்படுறது, அவன் எவ்வளவு பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஒரு பெருமை உடையவனாக இருந்தாலுமே அதனால் ஒரு பயனும் இல்லை. அதனால் அவன் செய்யக்கூடிய செயலை வந்து எண்ணி பார்த்து அது தவறாக சரியானு நடுவுநிலைமையோடு இருந்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எளிதென இல் பிறப்பான் எய்துமெஞ் ஞான்றும் வெளியாது நிற்கும் பழி. பிறருடைய மனைவியை அடையணும் அப்படிங்கிறது ஒரு தவறான செயல். அந்த செயலை செய்கிறவன் எப்போவுமே அவனுக்கு பழி தான் உண்டாகும், நன்மை கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். தன்னுடைய மனைவி மட்டும் இல்லாமல் பிறருடைய மனைவி மேலே ஆசைப்படுறவன் இந்த பகை, பாவம், அச்சம், பழி இது எல்லாமும் இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சு பிறர் மனைவி மேலே ஆசைப்படுறான் அப்படின்னா இது எல்லாமே அவன்கிட்ட நீங்காமல் என்றைக்குமே அவன் கூட நிலச்சிருக்கிறதா இருக்கும். அவனை விட்டு என்றைக்குமே விலகி போகாது. அவனே தனக்குத்தானே பழியையும் தனக்குத்தானே பகையையும் பாவத்தையும் உண்டு பண்ணிக்கிற மாதிரி. அரண் இயலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலான் பெண்மை நயவாதவன். பிறருடைய மனைவியை விரும்பாத மன உறுதி கொண்டவன் யார் அப்படின்னா அவன்தான் இல்லற தர்மம் உடையவ ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்கிறான். அது மிக மிக முக்கியமான ஒரு நல்லொழுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோருக்கு அரண் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு. பிறருடைய மனைவியை தன்னுடைய மனசாலையும் நினைக்காம இருக்கா இல்லையா, அதுதான் மிக சிறந்த ஒரு ஆண்மையினுடைய அடையாளம். அதே போல் இந்த சான்றோர்களுக்கு பெரியவர்களுக்கு நன்மை தரக்கூடியது என்னன்னு பார்த்தோம்னா ஒன்று அறம், இன்னொன்று ஒழுக்கம். அப்போ இந்த ரெண்டுலேயுமே பிறழ்ந்து போகாமல் இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தோம்னா பிறனில் விழையாமை மட்டும்தான். பிறர் மனைவி மேலே ஆசைப்படலை அப்படின்னாலே அவன் அறத்தோடையும் ஒழுக்கத்தோடையும் சிறந்து விளங்குறான்றது தான் அர்த்தம். நலக்குரியார் யாரேனின் நாம நீர் வைப்பின் பிறர்க்குரியான் தோள் தோயாதார். கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தில் பிறருடைய மனைவி மேலே ஆசைப்படுறவங்க ஒரு தகாத ஒரு தன்மையில் இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதே போல் அவங்களுக்கு எந்த ஒரு நன்மையுமே கிடைக்காது, எல்லாமே தீமையாக முடியும் அப்படின்றதையும் இதில் பதிவு செஞ்சுருக்கிறாரு. அறன்வரையான் அல்ல செய்யினும் பிறன்வரையாள் பெண்மை நயவாமை நன்று. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எப்போவுமே அறவழியில் நிற்கணும். அதுக்கு எது சான்றாதாரமாக இருக்குது அப்படின்னா அவனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மட்டும்தான். அப்படி பிறருடைய மனைவியை விரும்பக்கூடிய அந்த குற்றத்தை செய்யாமல் இருக்கிறான் இல்லையா, அவனுக்கு எது நல்லதுன்னா அது மட்டும்தான். அப்போது தன்னுடைய மனைவி, தன்னுடைய மக்கள், தன்னுடைய குடும்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அழகான சூழ்நிலை தான் அவனுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துது. அப்போது பிறனில் விழையாமைங்கிறது மிக முக்கியமான ஒரு பங்காக இருக்குது. அவனுடைய குடும்பத்துக்கு இது முக்கியமான ஒரு பொருண்மையாக பார்க்கப்படுதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த தன்மை அவனிடம் இல்லை, இந்த குற்றமான செயல் அவன்கிட்ட இல்லை அப்படின்னாலே அவன் ஒழுக்கத்தோடு இருக்கான் அப்படின்ற ஒரு உறுதித்தன்மையை சொல்கிறது மாதிரி இந்த பிறனில் விழையாமை அதிகாரத்தை திருவள்ளுவர் இயற்றியிருக்கிறாரு. நன்றி.